நான் நினைக்கிறேன் இன்றைக்கி பத்து மணி காலை பத்து மணி அளவில் தான் என்னுடைய ஜனாதிபதி அனு அவர்கள் வரப்போகிறார் இப்போ அதற்கான ஏற்பாடுகள் தான் இப்ப இடம்பெறுது அவ்வளோ பாதுகாப்பாக நிறைய பலத்த பாதுகாப்பு அவ்வளவு சட்டி நிறைய பலத்த பாதுகாப்போட தான் வருகைக்காக காத்துக்கொண்டிருக்காரு இதுதான் கச்சேரி முன்னுக்கு பாருங்க இந்த இதுதான் நுழைவாயில் அதுல எல்லா கூற எல்லாரையுமே செக் பண்ணி நேம் லிஸ்ட் இருக்கிறார்கள் மட்டும்தான் உள்ள போகலாம் எல்லாருமே உள்ள போகலாது மற்றது பணி புரிகிறவங்க மட்டும்தான் உள்ள போகலாம் யாருமே இது தேவை இல்லாத யாருமே போகலாம் அது மீடியா போகலாம் வாகனங்க எல்லாமே தயாராகுது பாருங்க எல்லா வாகனங்களுமே தயாராகி கொண்டிருக்குது நிறைய பாதுகாப்பு தாக்குதல் உங்களுக்கு தெரியும் ஜனாதிபதி வாரண்டா அவ்வளவு ஒரு பாதுகாப்பாக தான் இருக்கும் அந்த அமைச்சர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாவரும் உள்நுள்ள மங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பாதுகாப்பை பாருங்கள் இதுதான் நுழைவாயில் பாருங்கள் வார எல்லோரையுமே செக் பண்ணி விசாரித்து இவ்வளோ அனுப்புகிறாங்க பாதுகாப்பை பாருங்கள் அவ்வளோ நிறைய போலீஸ் இருக்கிறாங்க ஃபுல்லாகவே பெரிய வாகனங்களுமது அவ்வளோ பதட்டத்தோட தான் அவ்வளவு பாதுகாப்பாக வர வைக்கிறதுக்கு பதட்டத்தோட தான் எல்லாருமே சேர்த்துக்கிறாங்க